ஸோ என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து ஒரு முக்கியமான ஒரு காணொளி பதிவிடுறதுக்காக வந்திருக்கேன். ஸோ இந்த காணொளி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு முக்கியமான காணொளி. அதே மாதிரிக்கு இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் சில பேருக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பிரயோசனமாக இருக்கும். அதான் மாசம் என்ன பின் டிக்கி பூட்டாமல் இருந்த அவ்வளோ நேரம் கதவை பூட்டாமல் இருந்தது. அதாயிட்டா டக்குன்னு ஒரு சத்தம் கேட்குதுன்னு பார்த்தேன். ஒரு அவசர பண தேவைக்காக என்னுடைய காரை வந்து விற்பனை செய்ய போகிறோம். ஸோ இதை நாம் வந்து வேறு புரோக்கர் மூலமாக சொல்லியிருக்கலாம், வேறு யாரும் வாகனம் விற்கிறவங்க வேண்டவங்க அவங்களோடாக விற்றிருக்கலாம். ஆனால் யார்கிட்டையுமே நான் இதை பற்றி எதுவுமே சொல்லலை. அதாவது வந்து என்னுடைய வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு தான் முதல் முதலாக சொல்கிறேன். அதாவது வந்து உண்மைக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு பாவனையில் இருந்த கார். மறுபடியும் உங்களுக்காக காரை ஒருக்கா சுற்றி காட்டுறேன். வாகனங்களோட விலை உண்மைக்குமே வந்து சரமாரியாக ஏறிக்கொண்டு போகுது. நான் நினைக்கிறேன் அந்த வணக்கம், நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய வீட்டே இல்லை. அதாவது வந்து நான் சின்னலேருந்து விளையாடி வளர்ந்த, அதாவது வந்து எங்களோட ஊர் கிரவுண்டுக்கு இந்த முறை வந்து நிற்கிறேன். ஸோ என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து ஒரு முக்கியமான ஒரு காணொளி பதிவிடுறதுக்காக வந்திருக்கேன். ஸோ இந்த காணொளி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு முக்கியமான காணொளி. அதே மாதிரிக்கு இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் சில பேருக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பிரயோசனமாக இருக்கும். அதாவது வந்து உண்மைக்குமே வந்து வாகனங்கள் வந்து விற்கிற விலைகள் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ செகண்ட் ஹேண்டுன்னு சொன்னால் ஒரு விலை. அதே மாதிரி இப்போ புது வாகனங்கள் வந்தால் பிறகு புது வாகனங்களோட விலையில நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. ஆனால் இருந்தாலும் புது வாகனங்கள் வந்தால் பிறகு பழைய வாகனங்களுடைய டிமாண்ட் வந்து கொஞ்சம் கூடிட்டு. ஸோ புது வாகனம் நிறைய வந்திருந்தாலும் சில சில வாகனங்கள் வந்து வரையிலை. அதாவது வந்து காருகளில் கூட வேகனர், கொண்டா பீட் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய வகையான கார்கள் வந்திருக்கு. இருந்தாலும் சில சில கார்கள் வந்து இன்னுமே புதுசாக வரையிலை. அந்த வகையில் புது காரை கண்டோன்னா பழைய கார் எல்லாத்துக்குமே வந்து டிமாண்ட் கூடிட்டு. ஸோ அது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இன்றைய தினம் வந்து என்ன நான் பதிவு செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். நான் ஒரு கார் உண்டு, அதாவது வந்து சில நாட்களுக்கு முன்னுக்கு கார் உண்டு ஓட்டு ட்ரெண்டுக்கு வருவேன்ன்ற மாதிரிக்கு வீடியோ போட்டிருந்தான். ஸோ அது என்னுடைய கார் இல்லைன்னு சொல்லி நான் வீடியோ பதிவு செய்திருந்தான் ஆரம்ப நாட்களில். அந்த காரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்ச நாள் போக அந்த காரை வந்து என்னுடைய காராகவே நான் வந்து சொந்தமாக்கிட்டேன். அதாவது வந்து எடுத்த ஆட்கள்கிட்ட நான் காசை கொடுத்து இதை வந்து என்னுடைய காராகவே சொந்தமாக்கிட்டேன். அந்த காரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று இப்போ நான் விற்பனை செய்ய போகிறேன். அதாவது வந்து ஒரு அவசர பண தேவைக்காக என்னுடைய காரை வந்து விற்பனை செய்ய போகிறேன். ஸோ இதை நாம் வந்து வேறு புரோக்கர் மூலமாக சொல்லியிருக்கலாம், வேறு யாரும் வாகனம் விற்கிறவங்க வேண்டவங்க அவங்களோடாக விற்றுருக்கலாம். ஆனால் யார்கிட்டையுமே நான் இதை பற்றி எதுவுமே சொல்லலை. முதல் முறையாக வந்து உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன். அதாவது வந்து என்னுடைய வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு தான் முதல் முதலாக சொல்கிறேன். அதாவது வந்து உண்மைக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு பாவனையில் இருந்த கார், அதை வந்து நான் நல்ல வடிவாக பாவிச்சு கொண்டிருந்தேன். நான் அதே மாதிரி இப்போ ஒரு அவசர பணத்துக்கு வர்றபடியாக காரை விற்போம்னு சொல்லி முடிவெடுத்திருக்கேன். அப்போ இந்த வீடியோ நான் போடுறதுக்கான காரணம், ஸோ நீங்கள் இனி வந்து புதுசாக வாகனம் எடுக்க இருக்கிறவங்க சரி, அதாவது வந்து செகண்ட் ஹேண்டாக வாகனம் எடுக்க நினைக்கிறவங்க சரி, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குமென்றதுக்காகத்தான். ஸோ உண்மைக்குமே வந்து புரோக்கர் மூலம் போனால் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு கார் எடுக்க போனாலே ஒரு தொகைக்கு மேலே புரோக்கர் பீஸ் என்று சொல்லி ரெண்டு பகுதியாலையும் கொடுக்க வேண்டி வரும். ஆனால் இது எந்த ஒரு புரோக்கர் பீஸுமே இல்லாமல் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து என்னுடைய காரை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது வந்து நான் வச்சிருந்த என்னுடைய அக்யூவா காரை வந்து விற்பனை செய்ய போன். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு பண ஒரு அவசர பண தேவைக்காக தான் இந்த காரை வந்து நான் விற்பனை செய்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கட்டாயம் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் உடனடியாக என்னோட தொடர்பு கொள்ளலாம். ஸோ நீங்கள் நினைப்பீங்க என்ன காரை காட்டாமல் உடனே தொடர்பு கொள்ள சொல்கிறேன்டான்னு. உண்மைக்கு வந்து காரை வந்து நான் காட்டப்போம். ஸோ கார் வந்து இதில் அன்றைக்கி இது பாருங்கள், ஒரு சிஏபி, அதாவது வந்து இந்த காருன்ற பேர் வந்து அக்யூவா கார். இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. ஸோ இது வந்து ஆரம்பத்தில் வந்து எங்களுடைய சுதந்திரம் தான் எடுத்து வச்சுருந்த கார். ஸோ அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட இருந்து நான் வேண்டினான். இப்போ என்னட்ட இருந்து யார் வேண்ட போகிறாங்களோ தெரியல. ஸோ நான் வந்து எடுத்ததுக்கு, அதாவது வந்து சுதந்திரனாக்கள் எடுத்தும் சுதந்திரனாக்களும் ஒருக்கா கூட இந்த காரில் வந்து லாங் ட்ரிப் அப்படின்னு சொல்லி போகலை. அதே மாதிரி தான் நானும். ஸோ எடுத்ததுக்கு சுதந்திரனாக்களும் லாங் ட்ரிப் ஒருக்கா போனவங்க இங்கே மன்னார் வரைக்கும் போனவங்க. அதே மாதிரிக்கு நானும் வந்து இந்த காரை கொண்டு மன்னார் வரைக்கும் தான் போனான். அதுக்கு மேலே நானும் வந்து லாங் ட்ரிப்புன்னு சொல்லி ஓடையில். உண்மைக்கு வந்து நல்ல ஒரு சொப்டான கார். ஸோ வாகனம் ஸ்டார்ட்டில் நின்றாலே கேட்பாங்க, இது என்ன ஸ்டார்ட்டில் நிற்கிதோ அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் தானே இந்த கார்ன்ற இது வந்து, அதாவது வந்து ஹைப்ரிட் வாகனம்னு சொல்லுவாங்க. ஹைப்ரிட் ரெண்டேக்கில் பேட்டரிக்கு மாறிக்க துப்புரவா சத்தமே இல்லாமல் இருக்கும். உண்மைக்குமே வந்து ரோட்டில் போவேக்கே ஒரு மென்மையான ஒரு சத்தமே இல்லாமல் அப்படி ஒரு சுமுத்தாக போகக்கூடிய கார் தான் இந்த கார். ஸோ இந்த காரை வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் வந்து பாருங்கள். ஸோ இந்த காருக்கு வந்து நாங்கள் இன்னும் உண்மைக்குமே வந்து நான் சர்வீஸ் போடேன்னு சொல்லி கொண்டு போயில, கார் விற்கிற கார் தானேன்னு போட்டு வச்சுருக்கேன். நார்மலாக நான் தான் வீட்டை தண்ணி அடித்து கழுவினான். ஸோ கார் எடுக்கிறவங்க கட்டாயம் நீங்கள் சர்வீஸ் போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். ஸோ உள்வளங்கள் எல்லாத்தையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ எல்லாமே வந்து பிளாக் கலர், அதே மாதிரிக்கு நல்ல ஒரு செட்டும் இருக்குது உள்ளுக்குள்ளே, நல்ல ஒரு செட் இருக்குது. அதே மாதிரிக்கு பின் சீட் பலம் எல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ பெரிய அளவான சோடினியில் எதுவுமே இல்லை. நாங்கள் காரை வந்து சோடிக்க நான் விரும்புகிறேன்.
பின்னுக்கும் வந்து பாருங்கள், எல்லாம் பிளாக் கலர் சீட்லான் இருக்குது. ஸோ இதை வந்து ஒருக்கா நீங்கள் சர்வீஸ் அப்படி போட்டிங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து க்ளீனாக ஓகேயாக இருக்கும். அதே மாதிரி வடிவாக பாருங்கள். நீங்களும் வந்து நான் இப்போ என்னத்துக்காக இதை வந்து நான் உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொன்னால், உண்மைக்கும் வந்து இந்த காரை வந்து நான் ஃபோட்டோ எடுத்து நிறைய பேருக்கு அனுப்ப விரும்பலை. அதாவது வந்து வீடியோவில் நான் போடுறேன்னு பாருங்கள், வடிவாக நீங்கள் காரை பார்க்கலாம். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நேரடியாக வந்து கதைச்சி பேசி எடுக்கலாம். ஸோ ஃபோட்டோவில் எடுத்து அனுப்புகிற அளவுக்கு இல்லை, அதெல்லாம் நான் வீடியோவில் வடிவாக காட்டுறேன். ஸோ இங்காலேயும் வந்து பாருங்கள், காருன்னு சொன்னாலே சில சில பிரச்சனைகள் இருக்குந்தான். அதை வந்து நாங்கள் மெக்கானிக்கை கூட்டி கொண்டு வந்தால் எடுக்கணுமே. ஆனால் நான் சொல்கிற அளவுக்கு இந்த காரில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லி கிடக்கு. நாங்கள் வச்சு ஓடும் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்களும் வந்து நம்பி எடுத்துகிட்டு போகலாம். ஸோ யாராக இருந்தாலும் கார் எடுக்கிறேன்னு சொன்னால் மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்தால் எடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் தானே. ஸோ சில சில சமயங்களில் ஏமாறக்கூடும். அதால் வந்து நாங்கள் மெக்கானிக்கை கூட்டிக் கொண்டு வந்து எடுத்தால் அது வந்து உங்களுக்கும் ஒரு நம்பிக்கையாக இருக்கும், தர்ற எனக்கும் வந்து ஒரு நம்பிக்கையாக இருக்கும். அப்புறம் என்னட்டேருந்து எடுத்துகிட்டு போய் எதுவும் சின்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் எங்களை சாட்டக்கூடாது. நாங்கள் வச்சிருக்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத தான் தருவோம். அப்போ நீங்கள் வந்து மெக்கானிக்கோட வந்து எடுக்கிறதான் உங்களுக்கு நல்லம். இல்லாட்டி உங்களுக்கு வாகனம் எடுத்த அனுபவம் இருந்துச்சுன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து நீங்களே எடுத்துக்கொள்ளலாம். ஸோ டிக்கியை காட்ட மறந்துட்டேன், டிக்கியை காட்டுவோமா? டிக்கிக்கு வந்து ரெண்டு பொருள் இருக்குது. அதை வந்து நாங்கள் டிக்கியை வச்சு விடுவோம், இருக்கட்டும். அது உங்களுக்கு தெரியும் தானே ஜக் அது. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா வீலும் கிடக்கு வாகனத்துக்கு, எக்ஸ்ட்ரா வீலும் கிடக்கு. எக்ஸ்ட்ரா வீலும் எடுத்ததுக்கு இன்னும் மாற்றல. இந்த பாருங்கோ, எக்ஸ்ட்ரா வீலும் அப்படியே ஒரு புதுசு மாதிரியே கிடக்கு. உண்மைக்குமே வந்து எடுத்ததுக்கு நாங்களும் மாற்றையில அவங்களும் மாற்றையில அப்படியே ஒரு நல்ல ஒரு பாவனையில் ரெண்டு கார் ஆனால் இப்போ எடுக்கிற உங்களுக்கும் வந்து கராச்சி அங்கே இங்கேன்னு சொல்லி கொண்டு போக வேண்டிய தேவை வராது. வடிவா இருக்கா சுற்றி காட்டுங்க, வடிவா அப்படியே காரை அப்படியே வடிவா சுற்றி காட்டு. மறுபடியும் உங்களுக்காக காரை ஒருக்கா சுற்றி காட்டுறேன். வாகனங்களோட விலை உண்மைக்குமே வந்து சரமாரியாக ஏறி கொண்டு போகுது. நான் நினைக்கிறேன் அந்த புது வாகனங்களை கண்டாப்புறம் தான் அந்த பகன பழைய வாகனங்களோட விலை வந்து சில மாதிரியாக கூறிக்கொண்டு போகுது. உண்மைக்குமே வந்து நான் அல்டோ கார் ஒன்று வச்சுருந்தா நீங்கள் பா ஸோ ஆரம்ப நாட்கள் நான் வீடியோ போட்டிருப்பேன். அதாவது வந்து நாங்கள் ஒரு அல்டோ கார் எடுத்துனாங்க அப்படின்னு சொல்லி அந்த அல்டோ கார் நான் விற்க உண்மைக்குமே வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னுக்கு தான் நான் விற்றிருப்பேன் அந்த அல்டோ கார். அது நான் விற்க முப்பது லட்சத்துக்கு கொடுத்தேன் நான். ஆனால் இப்போ வந்து அந்த காருடைய மதிப்பு வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு கிட்ட போகுது. உண்மைக்குமே வந்து வாகனங்களோட விலை கூடிக்கொண்டே போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கூடிக்கொண்டு நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்ல?
அதே மாதிரி தான் நல்ல செட்டும் இருக்குது. உள்ளுக்க வந்து நான் அவங்களுக்கு போட்டு காட்டுற வந்து பாருங்கள். அப்பா, ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் இருக்குது தானே, உங்களுக்கு தெரியும் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம்
ஏசி எல்லாம் வேலை செய்யும்.
எல்லாம் பக்கா வேலை செய்யும் ஏசி எல்லாம். இந்தா ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி உண்மைக்குமே வந்து பாருங்க, நான் அப்படியே பிளெயினாகவே வச்சுருக்கேன். எந்த ஒரு சோடினையுமே பண்ணலை. கண்ணாடியில் கூட எந்த ஒரு ஸ்டிக்கரும் நான் ஒட்ட விரும்புகிறேன். அப்படியே சிம்பிளாக இருக்கணுன்றதுக்காக அப்படியே வச்சுருக்கிற கார். சில பேர் வந்து அந்த பொம்மைகள் அது இதெல்லாம் ஒட்டியிருப்பினா உண்மைக்குமே வந்து அதுகளில் எனக்கு விருப்பம் இல்லை. அதால் நான் அப்படியே பிளெயினாகவே காரை வச்சிருக்கிறது. கீ எங் ஆ இங்கே இருக்கு. இந்தா கீ இங்கே இருக்குது. இந்த கீ வெளியில் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணாது, பொக்கெட்டுகளுக்கு கைகளுக்கு இருக்கணும். ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட்லாம் நிற்கிது, சத்தமே இல்லை. உண்மைக்குமே வந்து ஸ்டார்ட்லாம் நிற்கிது பாருங்க, சத்தமே இல்லை. நீ இன்ஜினுக்கு மாறிக்கார ஒரு சத்தம் கொண்டு வரும். இந்த ஏசி எல்லாம் அப்படி சட்டப்படி வேலை செய்யும். எல்லாம் வந்து நான் ஏசி எல்லாம் இப்போ வந்து ஃபில்டர் எல்லாம் வந்து செக் பண்ணி கிளியர் பண்ணினான். உண்மைக்கு வந்து நீங்கள் லோவில் விட்டு ஒரு ட்ரெண்டில் விட்டாலே வந்து ஏசி வந்து செம்ம கூலாக இருக்கும். அதுலேயும் வந்து ஆறு மணிக்கு மேலே உண்மைக்குமே வந்தோன்னா நான் ஒன்றுலாம் போடுறேன், நான் அதுக்கு மேலே நான் கூட்டுறதே இல்லை. ஏசி சத்தமே இல்லை பத்தி இன்னும் சத்தமே கேட்கல பாருங்க. ஸோ அதே மாதிரி இங்கே செட்டும் வந்து உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு செட் தான் நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ நாங்கள் வச்சிருக்கிறோன்னு சொன்னாலே செட்டை தான் விரும்புகிறது. பெரும்பாலும் வந்து நாங்கள் செட்டை தான் விரும்புகிறது. பாட்டு கேட்டுக்கொண்டு தான் இங்கே என்னாலும் போகிறது. அப்போ செட்டும் வந்து நல்ல செட் போட்டிருக்கு. கீழே பூவர் வச்சிருக்கு. பூவர்லாம் நல்ல அடியான பூவர்லாம் வச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் தானே, எல்லாமே ஃபோனில் வந்து கனெக்ட் பண்ணலாம். இதுவும் வந்து ஒரு ஃபோன் மாதிரி தானே, அப்படியான ஒரு டிவி தான் இது பூட்டி கிடக்கு. ஸோ இதெல்லாம் வந்து காரோட வந்ததில்லை, இதெல்லாம் வந்து நாங்கள் பூட்டினது. இதுக்கெல்லாம் வந்து ஸோ பூவர் வந்து இங்கே சீட்டு கீழே வச்சுருக்கோம். இங்கே உங்களுக்கு தெரியும் ஒரு லைட் உண்டு, லைட்டு லைட் உண்டு இது பாருங்க, நீல லைட். இதுக்கெல்லாம் வந்து பூவர் இருக்குது. அதே மாதிரி சொல்கிற அளவுக்கு இல்லை. ஸோ எந்த ஒரு பிழையுமே இல்லாமல் நிற்கிற வாகனம். நாங்கள் வந்து எங்கேயுமே நம்பி கொண்டு போகிற வாகனம் தான்.
ஓகே, இப்போ வந்து பாருங்கள். மற்றது வந்து மைலேஜ் எவ்வளோ ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லி தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு கிலோமீட்டர் தான் இது வரைக்கும் ஓடி இருக்குது. ஸோ உண்மைக்குமே வந்து இது வந்து நாங்கள் எந்த ஒரு மீட்டரும் கட் பண்ணியோ அப்படி இப்படின்னு சொல்லி ஓடையில். ஸோ அப்படி எடுத்ததுக்கு அப்படியே வச்சுருக்கோம் பாருங்கள்.
தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. ஸோ இன்னமுமே வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டர் கூட இன்னும் ஓடையில். ஸோ அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து நல்லா ஓடி இருக்கும் வாகனம். ஆனால் இது வந்து நாங்கள் ஆரம்பத்தில் எடுக்கவே ஒரு டாக்டர் வாழ்கிட்ட தான் எடுத்து, அதாவது வந்து ஒரு டாக்டர் வாழ்கிட்ட தான் எடுத்தது. எடுத்தும் ஓடாமல் தான் கூடுதலாக கொஞ்சம் காலம் நின்றது. அப்புறம் இப்போ என்னட்ட வந்தால் ஒரு வந்தாலும் ஒரு கொஞ்சம் ஒரு நாலாயிரம் கிலோமீட்டர்னாலும் ஓடினது.
அதை வந்து திடீரென்று விற்கிற மண்டேக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏதோ ஒரு அவசர பணத்தை இருக்கிறபடியாக தான் விற்கிறோம் அப்படின்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து நான் இது யூடியூப் தளத்தில் போடுறதும் இல்லாமல் என்னுடைய டிக்டாக் தளத்துலேயும் வந்து நான் வீடியோ பதிவு செய்வேன். கட்டாயம் நீங்கள் உங்களுக்கு யாருக்கும் இந்த கார் எடுக்கணும் கொள்ளணும்னு சொன்னால் என்னோட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய நம்பர் வந்து சைபர் எழுபத்தி ஆறு தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தொம்பது இருநூற்றி ஐம்பத்தாறு வாட்ஸ்அப் இருக்குது. அதனூடாக நீங்கள் தொடர்பு பண்ணி உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் கட்டாயம் பெற்றுக்கொள்ளலாம். உண்மைக்குமே வந்து நான் ஒரு அவசரத்தில் இருக்கிறபடியாக தான் விற்கிறேன். அதாவது வந்து யார் கேட்டாலும் நான் கொடுத்துருவேன். நீங்கள் லேட் பண்ணி லேட் பண்ணி கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து அது எனக்கு சரி வராது என்று சொன்னால் நான் அவசர பணத்தை வைக்காதான் கொடுக்குறேன்றதை நீங்கள் புரிந்து கொண்டு, அப்படி உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் உடனே தொடர்பு கொண்டு இன்றைக்கு நான் இரவு வீடியோ போடுறேன்னு சொன்னால் எனக்கு தெரியும் வாகன வீடியோ போடக்க உடனே அது ரீச் ஆகும். ஸோ சில பேர் வந்து பார்க்கக்கூடும், சில பேர் வந்து எடுக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அப்போ உடனே வந்து கால் பண்ணுவாங்க. சில பேர் வந்து கால் பண்ணி போட்டு இந்த இந்த நாளுக்கு நாங்கள் வருவோம், அது வரைக்கும் வெயிட் பண்ணி இருப்பீங்களா அப்படி இப்படின்ட்டுலாம் சொல்லி கேட்பாங்க. ஸோ நானும் வந்து தெரிஞ்சாக்கணும்னு சொன்னால் ஆரம்பத்தில் அப்படி தான் கார் விற்க தெரிஞ்சாக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணி கூட வச்சுருந்தேன். ஆனால் இப்போ வந்து வெயிட் பண்ணி வச்சுருக்க முடியாத நிலைமை, கட்டாயம் விற்கணுன்றதுக்காக இந்த அவசரமான பதிவை நான் போட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரிக்கு நீங்களும் வந்து காரை வடிவாக பார்த்துருப்பீங்க. ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதாவது வந்து நீங்கள் கார் எடுக்க வரும்போது உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்கே கூட்டிகிட்டு வாங்க. அதாவது வந்து என்னட்டேருந்து எடுத்துகிட்டு போவைக்க எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணி, ஸோ எனக்கும் காருக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரிக்கு எடுத்துக்கொண்டு போகிற மாதிரிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல. பிறகு எடுத்துக்கொண்டு போயிட்டு அது சொத்தை இது நொத்த அப்படின்ற கதை இருக்கவே கூடாது. அதாவது வந்து எனக்கும் உண்மைக்குமே வந்து விருப்பம் இல்லை. அது வந்து ஏன்னு சொன்னால் கொடுக்க யாராக இருந்தாலும் ஒரு மூணு மனசோட சந்தோஷமாக கொடுக்கணும். அந்த பொய் பித்தலாட்டம் சொல்லி கொடுக்கணுமென்ற அவசியமும் இல்லை. உங்களுக்கே தெரியும் தானே, கார்களை பார்க்கவே தெரியும். இன்னமும் வந்து பாருங்கள், இந்த கார் வந்து ஸ்டார்ட்லாம் நிற்கிது, இன்னுமே வந்து இன்ஜினுக்கு மாறையில். இப்போவும் வந்து ஹை ஹைப்ரிட் பேட்டரிலான் இருக்குது. அதாலாம் அந்த சத்தமே இல்லாமல் இருக்குது. தரிசனம் சத்தம் கேட்குது இல்லைண்ணே, சத்தமே இல்லை. பாருங்கள், லைட்டாக ஓடி பார்த்துன்ட்டு ஓடட்டு அந்த கதவு கதாது இப்போ தான் மாறினது.
ஏசி தான்.
ஓ அந்த ஓடிட்டு வரைக்குள்ள ஓடிட்டு வரைக்க காரில் லுக்கை காட்டுமா.
உண்மைக்குமே வந்து ஒரு சட்டப்படியான கார். எனக்கு வந்து இந்த கார் ரொம்பவுமே பிடிக்கும். மற்றது எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் நைஸாக போகும் இந்த கார் வந்து. ஸோ கிரவுண்டுக்குள்ளே காரோட பேசுகிறாங்களோ தெரியல, என்ன செய்கிறது பாருங்கள். அப்படி நேராக வச்சு பார்க்க உண்மைக்குமே ஒரு தனி லுக் கொண்டு தெரியும். சூப்பராக இருக்கும் உண்மைக்குமே. ஹைப்ரிட் தானே. அப்படியே பின்பக்கம் அமைப்பேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மாசம் என்ன பின் டிக்கி பூட்டாமல் இருந்த அவ்வளோ நேரம் கதவை பூட்டாமல் இருந்தது. அதாயிட்டா டக்குன்னு ஒரு சத்தம் கேட்குதுன்னு பார்த்தேன். ஸோ உறவுகள் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ கார் என்ன லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி யாராக இருந்தாலும் தொடர்பு கொள்ளலாம். ஸோ சேவிஸுக்குன்னு சொல்லி இன்னும் கொண்டு போகல, அதாவது வந்து வடிவாக தான் நிற்கிது. ஸோ நாம் வந்து கண்டடகம் ஓடுறையில் சேறுகள் அங்கே இங்கேன்னு சொல்லி ஓடுறையில் அப்படி சேறுகளுக்கு ஓடினாலும் உடனே வந்து கழுவி போட்டு விட்டுருவேன். அதால் வந்து பின்பலம் கீழ்பலம் ஒன்றும் டஸ்ட்டுகள் சேறுகள்னு சொல்லி இருக்காது. ஆனால் மேலால் வந்து அடிக்கடி நான் தண்ணியும் காட்டுறேன். ஸோ அதாவது வந்து அதுன்னு சொல்கிறது, அடிக்கடி தண்ணியில் கழுவினாலும் வந்து பழுதாக போய் அந்த கல்சிய படி கொண்டு வந்துருமண்டுவாங்க. அதாவது வந்து எங்கட வீட்டு தண்ணியில் கழுவினா வந்து அந்த கல்சிய ப இது வந்துடும். அதால் வந்து அதால் வந்து நாங்கள் கழுவுறையில். ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓகே, அப்போ நானும் வந்து இந்த வீடியோவை முடித்து கொள்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள்.
வெளியே அப்புறம் வெளியே வெளியே.
என்னண்டு? ஓ அதான் மெயின் விழா பார்த்தீங்களா? அந்த மெயின் விஷயத்தை பற்றி நான் வந்து கதைக்காமல் விட்டேன். உண்மைக்குமே வந்து இந்த இடத்துல நான் வந்து விலையை சொல்ல விரும்பல. ஸோ யாராக இருந்தாலும் கால் பண்ணி கேட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு விருப்பம் இருந்துச்சுன்னு சொன்னால் கால் பண்ணி கேட்டிங்கன்னா கட்டாயம் அந்த விலையை நான் சொல்லுவேன். இப்போ வந்து இந்த இடத்துல நான் விலை சொல்ல விட்றேன். சில வேளை விலையை கேட்டு நீங்கள் பயந்தாலும் கொண்டு போட்டு தான் இந்த இடத்துல நான் விலை சொல்ல விட்றேன். உங்களுக்கே தெரியும் தானே கார்கள்ட விலை போகிற போக்கு எண்பது எண்பத்தஞ்சு கிட்ட தாண்டியும் போகுது. அக்வா கார்கள் வந்து எண்பத்தஞ்சுக்கு மேலேயும் போய்க்கொண்டு தான் இருக்குது. அப்போ நான் வந்து இந்த இடத்துல விலையை சொல்லல. உங்களுக்கு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய நம்பர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நான் முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.